வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. உங்கள் அனைவருக்கும் பிடித்தமான சாவரின் கோல்டு பாண்ட் Issue புதுசாக ஓப்பன் ஆகுது. எப்போலேருந்து எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு நாட்களுக்கு, Monday to Friday, February twelfth to February sixteenth. So உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது எயிட் இயர்ஸ் மெச்சூரிட்டி பீரியட். இந்த சாவரின் கோல்டு பாண்ட்ஸுக்கு வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் வட்டி கிடைக்கும். அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒன்றே கால் பர்சன்ட்டு வட்டி கிடைக்கும். கரண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா six thousand two hundred sixty three, ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா பர் கிராமு. இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தினுடைய விலை. ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஸோ நெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா six thousand two hundred thirteen per gram, ஆறாயிரத்தி இரநூத்தி பதிமூணு ரூபா ஒரு கிராமின் விலை. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், no tax on maturity. So இப்போ இன்றைக்கி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது எட்டு வருஷம் கழிச்சு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயா இருக்குது அப்படின்னா, அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் எந்த வரியும் செலுத்த வேண்டாம். ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெளியிடுறதுனால மிக அதிகமான பாதுகாப்பை கொண்டது. உங்களுக்கு திருப்பி பணம் வந்துடும் அப்படிங்கிறது கேரண்டியாக சொல்ல முடியும். வட்டியும் கேரண்டீடாக வந்துடும். இன்னும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கேரண்டீடாக வந்துடும். உங் இது அஞ்சு நாள் தான் ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த சாவரின் கோல்டு பாண்ட்ஸ் வாங்க விருப்பம் இருந்துச்சுன்னா, எங்களுடைய டீமுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை வந்து டீம் மெம்பர்ஸுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள் அல்லது இமெயில் பண்ணுங்கள். So they will get back to you and you know இது on behalf of you purchase பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் அந்த சாவரின் கோல்டு பாண்டை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நம்மளுடைய பழைய வீடியோனுடைய லிங்க்கை கொடுத்துருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா சாவரின் கோல்டு பாண்ட்ஸை பற்றி முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க உடனே எங்கள் டீம் மெம்பர்ஸை கால் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.